விருதுநகரில் அதிகப்படியான ஒரு செல்வாக்கு எனக்கு தெரிஞ்சு விஜய் பிரபாகரனுக்கு இருக்குது. ஒரு மேடையிலேயோ ஒரு பத்திரிகையாளர் முன்னாடியோ தன் தந்தை எந்த மாதிரியான ஒரு தவறுகளை செய்தாரோ அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக இருக்கார். vijayakanth வந்து ஒரு தெலுங்கு பேசுகிற ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவர். நீங்கள் வந்து விருதுநகர் மாதிரியான தொகுதியில் வந்து இந்த ஆஜூஸ் தெலுங்கு பேசுகிற பீப்புள்ஸ் அதிகம். ஏறக்குறைய அவங்க ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தால் கூட இவருக்கு இன்னும் கூட கணிசமான ஒரு வாக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. விஜயகாந்தை நாம் வந்து ஒரு மதுரை மண்காரரு, தெற்கத்தி கல்லன் இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தப்போ அவர் தான் வந்து மேடையில் விஜய் பிரபாகர் ஒரு உண்மையை உடைக்கிறாரு. விருதுநகர் எங்கள் ஊருங்கன்றார். எங்கள் அப்பா இங்கே தான் பிறந்தார். எங்கள் தாத்தா வந்து எங்கள் அப்பா பிறந்த பிறகு பிழைக்கிறதுக்காக நாங்கள் வந்து மதுரைக்கு போனோம். விஜய் பிரபாகர் அங்கே நிற்கிறப்போ வந்து ராதிகா சரத்குமாருக்கு ஏன் நீங்கள் வந்து bjpயில் சீட்டு கொடுக்கணும்? வேற யாருக்காவது கொடுத்துட்டு போகலாமே. இல்லை, இது சினிமாவில் உள்ள யாருக்காவது ஒருத்தர் கூட கொடுக்கணுமே. bjpயில் இருக்கிற கனல் கனல் கூட தான் கொடுக்கலாம். இது திட்டமிட்டு ஒரு செய்கிற ஒரு விஷயம். விருதாச்சலத்தில் ஜெயிச்சாச்சு. ஜெயிச்ச பிறகு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம். என்ன பண்ணுறாங்க, அடுத்த ஒரு 10வது நாளே வந்து vijayakanth மீது சில மீடியாக்கள், சில விமர்சகர்கள்லாம் வந்து விருதாச்சலத்தில் இந்த இடத்துல லைட் எரியல, இந்த ரோட்டில் குப்பை கிடக்குது, ரோடெல்லாம் பேந்து போயிருக்குது, இந்த மாதிரியான இதுவை கண்டோடனே இவர் மற்ற யாராவது இருந்திருந்தாங்க வச்சுங்க, எம்எல்ஏ நிதி வரட்டங்க, நிதி ஒதுக்குவாங்க, அந்த நிதியில் நாங்கள் செய்கிறோன்னு சொல்லுவோம். vijayakanth உடனே ட்ரிகர் ஆகி அவருடைய சொத்துல பாதி வித்தாருங்க. அது இந்த விஜய் பிரபாகரனுடைய அந்த நடவடிக்கைகள், அவர் கேட்கறது, அவருடைய அணுகுமுறை. ராஜேந்திர பாலாஜி ஒரு வீடியோவில் பார்த்தா டீ ஆற்றி கொடுக்குறாரு வந்து அவருக்கு. டீ ஸ்ட்ராங்காக கொஞ்சம் போடுங்கண்ணே அப்படின்றாரு. சாப்பிட்டுட்டு பிரமாதமாக போட்டிருக்கீங்கண்ணேன்ட்டார். இதுதான் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, இது எளிய மக்கள்கிட்ட போய் சேர்ற ஒரு விஷயம். சினிமா துறையிலேருந்து உங்களுக்கு நீங்கள் ஓட்டு கேட்டால் வந்து கூட்டம் தான் வரும். அதை பார்த்தெல்லாம் ஓட்டுலாம் போடவே மாட்டாங்க. நட்சத்திர பேச்சாளரும் ஒவ்வொரு கட்சியிலும் இருக்கிறாங்க. அந்த நேரம் கூட்டம் கூட அவ்வளோதான் வரும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Virudhunagar தொகுதி தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. எல்லா தொகுதிகளும் எந்த அளவுக்கு முக்கியமா பேசப்படுதோ, குறிப்பா விருதுநகர் தொகுதியும் அதே அளவுக்கு பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா 2 பேருமே வந்து பிரபலங்கள் நிக்கிறாங்க. அதிமுக சைட்ல இருந்தும் சரி, பாஜக சைட்ல இருந்தும் சரி. காங்கிரஸ்ல இருந்து அந்த பக்கம் தாக்கூர் நிக்கிறாரு அப்படின்னாலும் கூட, இந்த பக்கம் ராதிகா வர்சஸ் விஜய பிரபாகரன் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப ஹைப்பா போய்கிட்டு இருக்குல்ல. எப்படி பாக்குறீங்க நீங்க?
உண்மையாக நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இருக்கிற 40 தொகுதியிலையும் வந்து ரொம்ப முக்கியமான தொகுதியாக விருதுநகரை நானும் தான் பார்த்துட்ருக்கேன். அது காரணம் என்னென்னா, முக்கியமாக வந்து விஜய் பிரபாகரன். விஜய் பிரபாகரன் ஒரு கேப்டன் விஜயகாந்தோடைய மகனாக அந்த அரசியலுக்குள்ளே வந்துட்டாலும், வர்றதுக்கு முன்னாடி அவருக்கான ஒரு விமர்சனமாக என்ன இருந்ததுன்னா, அவர் வந்து ஒரு சின்ன ஒரு கத்துக்குட்டி, சின்ன பையன், அவருக்கு என்ன தெரியும். ரெண்டாவது வந்து இங்கேயும் ஒரு வாரிசு அரசியல் தொடங்கிடுச்சு, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி இவர் எப்படி போய் மக்கள் முன்னாடி போய் பேச போகிறாரு, என்ன சொல்ல போகிறாரு, இவருக்கு வந்து மேடை ஸ்பீச் வருமா? அதுக்கு இன்னொரு காரணமாக எடுத்து ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வந்து அந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த விருதாச்சலம் தொகுதியில் போயிட்டு கேப்டனா கெத்தா ஓஹோய் அப்படின்ட்டு ஒரு உற்சாகத்தில் என்னென்னா, தன் அப்பாவை பார்க்க வந்த அவ்வளோ தொண்டர்கள், ரசிகர்கள் அவ்வளோ பேர் இருந்தவுடனே அவருக்கு பெரிய உற்சாகமாகி அங்கே பேசுனது அப்புறமா அது வந்து ட்ரோல் மெட்டீரியலாக ஆகிட்டு இருந்தது. அப்புறம் கேப்டன் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு ஒரு சின்ன விஜயகாந்த் மாதிரி எல்லா ஸ்டேஜ்லேயும் அவர் உருவ அமைப்பிலையும் பேசுகிற ஸ்பீச்லேயும் நான்லாம் வந்து அவர் கேப்டன் விஜயகாந்தை வந்து சந்திச்சிருக்கிறேன், பேட்டி எடுத்திருக்கிறேன். ஒரு நாள் உளவுத்துறைன்னு ஒரு பட ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு நாள் முழுக்க இருந்திருக்கிறேன். எப்படின்னா வந்து ஒரு கேமராவுக்கு முன்னாடி அந்த காட்சிக்கு மட்டும்தான் அவர் அப்படி நடிப்பார் கண்டி, அதுக்கப்புறம் வந்து அவர் நிஜ மனிதனாக மாறிடுவார். உணர்ச்சி வசப்படுற நேரத்தில் உணர்ச்சி வசப்படுறது, அழற நேரத்தில் அழுறது, சிரிக்கிற நேரத்தில் சிரிக்கிறது, கோவப்படுற நேரத்தில் கோவப்படுறது, இதுதான் விஜயகாந்துடைய ஒரு ரியல் குணம். அது அந்த குணம்தான் அவருக்கு பிற்பாடு வந்து ஒரு பெரிய பலத்தை கொடுத்து பலவீனத்தையும் உண்டாக்குச்சு. ஒரு பெரிய பலம் அவருடைய ஸ்பீச் தான் முதல் ஆரம்ப கட்ட கால ஸ்பீச் இருக்கு இல்லைங்களா, அதுதான் அவர் வந்து வளர்த்து விட்டது. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து கோவப்பட்டது, அப்புறம் மீடியா முன்னாடி அவர் வந்து எரிச்சலானது, இதெல்லாம் கூட அவங்க தரப்புலேருந்து திட்டமிட்டு இது எதிர்கட்சிகள்லாம் செஞ்சு பண்ணது. இதெல்லாம் வந்து மீடியாவிலே சில பேர் ஆட்களை அந்த சமயத்தில் ஆளுங்கட்சியாக இருந்த மீடியாவுக்கு நெருக்கமானவர்களை வச்சு அவர் வந்து கோவப்படுத்துனது. அப்புறம் மேடைக்கு கீழே 2-3 பேரை வந்து தண்ணியை போட்டு அவர் கோபத்தை உண்டாக்குறது. இப்போ பழைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், தொலைச்சிடுவேன் அப்படி இப்படின்லாம் பேசுவார்.
ஆமா, ஆமா.
இது எல்லாம் ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்து அவர் வேறு விதமாக வந்து ஒரு குடிகாரர் அது மாதிரியான ஒரு விமர்சனங்கள்லாம் வந்து அப்புறமா அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு வீல் சக்கரத்திலே அவருடைய பெரும்பகுதி நகர்ந்துக்கிட்டு இருந்தது. ஒரு பெரிய சிங்கம் மாதிரி இருந்த ஒரு நபர். இது எல்லாம் ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பத்திற்கே, நீங்கள் பிரேமலதா விஜயகாந்த் ஆகட்டும், விஜய் பிரபாகரன் ஆகட்டும், சண்முக பாண்டியன் ஆகட்டும், அத்தனை பேருக்கும் தன் அப்பாவுடைய பலம் எங்கே தெரிஞ்சதுன்னா, கேப்டன் விஜயகாந்த் இறந்து அந்த தீவுத்திடலேருந்து அந்த உடல் கோயம்பேடில் உள்ள அவங்க கல்யாண மண்டபத்துக்கு வந்தப்போ தான் வந்து இவ்வளோ ஆயிரக்கணக்கான ரசிகர்கள், தொண்டர்கள், தன் அப்பாவிற்காக வெளியூர்லேருந்து வந்தவங்க, என்னையா இது அப்படின்ற அளவுக்கு அந்த மகன்களே மிரண்டு போயிட்டாங்க.
ஊர்வலமா கொண்டு வரும்போது தான் ஒரு வகையில அது கூட அவருடைய இந்த அரசியல் பயணத்துக்கு பக்குவப்படுத்துச்சோ இவரை அப்படின்னு எடுத்துக்கலாமா எப்படி?
சூப்பரான ஒரு கேள்வி. உண்மையாக கூட ஒரு நீங்கள் வந்து ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. ஒரு அப்பாவை பற்றி மகன்களுக்கு தெரியாது, ஒரு மகன்களை பற்றி அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கூட தெரியாது. வந்து என்னென்னு அவங்கள அருமை பெருமைன்னுவாங்க, அது தெரியாது. வந்து ஏதோ வராங்க போகிறாங்க ரைட்டுன்னு தெரியும். அது வெளி வட்டாரத்தில் பேசும்போது, வெளியில் சில சம்பவங்கள் நடக்கும்போது தான், ஓ நம்ம அப்பா அப்படியேப்பட்டவரா, நம்ம மகன் எப்படியாப்பட்டவனா அப்படின்ற ஒரு விஷயம். அதுதான் விஜயகாந்த் அந்த இறப்பில் தெரிய வந்தது. ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. அப்படி ஒரு அண்ணா ஆர்ச்சு மேம்பாலத்தில் பூ விற்று கொண்டு இருக்கிற ஒரு வயதானவங்க ஒரு 4-5 பேர் அந்த பூவை எடுத்து அந்த உடம்பு மேலே போடுறாங்க. வந்து அவங்க விற்பனைக்காக வச்சுருந்தாங்க. அவங்க ஒரு சாமானியர்கள். அந்த பூவை விற்று தான் அவங்களுக்கான வந்து ஒரு வாழ்க்கை. இவங்க பார்க்குறாங்க, அங்கேருந்து அந்த உடம்பு மேலே தூவுறாங்க. இன்றைக்கு வரைக்கும் தினசரி அந்த சமாதி முன்னாடி வந்து அஞ்சலி செலுத்துறதுல அவ்வளோ பெருங்கூட்டம். அங்கே உட்காந்துக்கிட்டு ஒரு ஆட்டோ டிரைவர் சாப்பிட்றாரு. ஏறக்குறைய அது ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி மாறிடுச்சு. இதுதான் விஜய் பிரபாகரனை பக்குவப்படுத்திருக்கு. அவருடைய இந்த இரங்கல் கூட்டம் நடிகர் சங்கம் வந்து தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கில் நடத்துனாங்க. நடத்த உடனே நான் எங்கள் அப்பா பற்றி பேசுனா வெடித்து அழுதுருவேன் நான் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பித்தோடனே கமலஹாசன் மேடை உட்காந்துருந்தாரு. டே தம்பி அழாத அழாத, உங்கள் அப்பா எங்கேயும் போகல, உன் உருவத்தில் தான் இருக்கிறார், அப்படியே உங்கள் அப்பா ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி தான் இருக்கிற, அழாதன்னு சொன்னது. சரி ஓகே, எலெக்ஷன் வந்தப்போ யார் அது கூட்டணி அந்த மாதிரியான விஷயங்கள் வந்தது. அப்புறம் கூட்டணியை அதிமுகவுடன் தேமுதிக அப்படின்னு விருதுநகர் தொகுதி இவர்கிட்ட கொடுத்த உடனே விருதுநகர் தொகுதியில் இவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்ற ஒரு விஷயம். சமீபத்தில் இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு வேட்பாளராக அவங்க கூட்டணி அவங்க கட்சியில் இருக்கிற வேட்பாளரை ஆதரித்து தமிழகம் முழுவதும் இப்போ சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. எல்லா அரசியல்வாதிகளும் போயிட்டு இருக்காங்க. அதில் அந்த விருதுநகருக்கு வரும்போது தான் எல்லாருடைய கவனமும் அங்கே இருந்தது. வந்து இந்த மேடை ஒரு பெரிய மேடை. இதுக்கு முன்னாடி அவர் வந்து பிரச்சாரம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. விஜய் பிரபாகர் ஒவ்வொரு வீடாக போயிட்டு இருக்காரு, டீ கடையில் டீ சாப்பிட்றாரு, எல்லாம் பண்ணுறாரு, ரைட்டு. ஒரு பெரிய பொது மேடை, அத்தனை முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் முதல்வர் இருக்கார், ஒரு கூட்டணி. இந்த கூட்டணியில் புதிய தமிழகம், அப்புறம் ஃபார்வர்ட் பிளாக்கு எல்லாம் இருக்காங்க. என்ன பண்ண போகிறாரு, என்ன ஸ்பீச்னா தெள்ள தெளிவாக நூல் பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்பீச் வந்து விஜய் பிரபாகரன் இப்படி ஆரம்பித்ததே வந்து ஒரு ஃப்ளோவாக ஆரம்பித்து, எடப்பாடி அண்ணனுக்கு வணக்கம், இன்றைய எதிர்க்கட்சி தலைவராக அவர் இருக்கலாம், நாளைய முதல்வர், இன்றைய எதிர்க்கட்சி அமைச்சராக இல்லை எதிர்க்கட்சி பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ராஜேந்திர பாலாஜி நாளைய அமைச்சர், இப்படி ஒவ்வொருத்தராக சொல்லி அந்த கூட்டணி கட்சியில் உள்ள தலைவர்கள் முதல் கொண்டு தன்னுடைய மாவட்ட செயலாளர்கள் ஒரு 3 பேரை வந்து பேரை சொல்லி கூப்பிட்டு, எங்கள் தேமுதிகவுடைய 3 மாவட்ட செயலாளர்கள், இந்த அண்ணன்கள்லாம் நான் இங்கே இல்லை அப்படின்ற அந்த சொன்ன விதம், இந்த பக்குவம் எனக்கு ஆரம்பகால vijayakanth கூட கொஞ்சம் சடனாக டக்குன்னு டென்ஷன் ஆகிடுவார். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் கரெக்டாக இதை தான் பேசணும், என்ன விஷயத்தை சொல்லணுன்ற அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பக்குவத்தை கொண்டு வந்து அங்கே நிறுத்திட்டாரு. இதையெல்லாம் தாண்டி சரி ஒரு இந்த ஸ்பீச் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எழுதி கொடுத்தப்பட்ட ஸ்பீச் இல்லை துண்டு சீட்டில் வச்சுக்கிட்டு பேசுறது, முன்னாடி ஸ்க்ரீன் முன்னாடி ஓடுறது வந்து பேசுறதுன்னு கிடையாது. ஒரு மனப்பாடம் பண்ண மாதிரியே தெரியல எனக்கு. பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னது என்ன, விஜயகாந்தை நாம் வந்து ஒரு மதுரை மண்காரரு, தெற்கத்தி கல்லன் இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தப்போ அவர் தான் வந்து மேடையில் விஜயபிரபாகர் ஒரு உண்மையை உடைக்கிறாரு. விருதுநகர் எங்கள் ஊருங்கன்றார். விருதுநகர் எங்கள் ஊர், எங்கள் அப்பா இங்கே தான் பிறந்தார், எங்கள் தாத்தா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா எல்லாம் இது என் ஊர், என் சொந்த பந்தங்க தான், எங்கள் அங்காளி பங்காளி தான் இங்கே இருக்கிறவங்க. அதன் பிறகு எங்கள் தாத்தா வந்து எங்கள் அப்பா பிறந்த பிறகு பிழைக்கிறதுக்காக நாங்கள் வந்து மதுரைக்கு போனோம். விருதுநகருக்கும் மதுரைக்கும் பெரிய தூரம் கிடையாது, போனோம் நாங்கள். ஆனால் எங்கள் அப்பா வந்து மதுரைக்காரன்னு சொல்லி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்னுடைய மண்ணுக்கு வந்திருக்கிறேன் நான், நீங்கள் என்னை ஜெயிக்க வைங்க. நிறைய பேர் கூட சொல்கிறாங்க வந்து விஜய் பிரபாகர் ஜெயிச்சுட்டா சென்னை சாலிகிராமத்தில் தான் அவர் இருக்க போகிறாரு, விருதுநகரில் எங்கே இருக்க போகிறாரு அப்படின்னு. நான் வெற்றி பெற்று விட்டால் முதல் வேலையாக இங்கே வீடு எடுத்து தங்குறது தான் என் வேலை. இங்கே தான் இருப்பேன் நான். சுற்று வட்டாரத்தில் உள்ள இந்த தொகுதிக்கு, இந்த எம்பி தொகுதிக்குட்பட்ட அத்தனை சட்டமன்ற தொகுதிகளுக்கு நான் போவேன், நான் விசிட் அடிப்பேன், அங்கங்கே ஒரு அலுவலகம் திறப்பேன் அப்படின்னு அந்த ஸ்பீச். அதுவும் குறிப்பாக சொன்னது என்னென்னா, அந்த பொதுவாக ஒரு தொகுதியில் நிற்கணும்னா தொகுதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பேசுறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதில் அந்த சிவகாசி பற்றி பேசியிருப்பார். வந்து எங்கள் அப்பா வந்து வல்லரசு படத்தில் ஒரு தீவிரவாதிகளை பிடிச்சிருவாங்க. அவங்க எல்லாரும் வந்து பாம் அது இதெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க.
நீங்களாம் என்னய்யா பாம்பு வச்சுருக்கீங்க, நான்லாம் வந்து சின்ன ஜப்பான்லேருந்து வந்தவன், எங்ககிட்ட இல்லாத பாம்பே கிடையாது, அவ்வளோ மூளைக்காரங்க எங்ககிட்ட இருக்காங்கன்னு. நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது ஏதோ ஒரு படத்தோட டைலாக்னு சின்ன ஜப்பான் ஏதோ சொல்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதன் பிறகு தான் சிவகாசி தான் அவர் சொல்கிறாரு, உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளுக்கும் பெருமளவில் பட்டாசு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நகரம் சிவகாசி. அங்கே அந்த சின்ன ஜப்பான் சொல்லும்போது அவங்களுடைய மூளையும் அது குறிப்பிடுறாங்க. அந்த சின்ன ஜப்பானை அழிப்பதற்காக சீன பட்டாசுகளை கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் நான் வந்தேன்னா ஒரு துளி கூட அனுமதிக்க மாட்டேன். அந்த தொழிலாளர்களுக்கு ஒரு முக்கியமாக இருப்பேன். இந்த சின்ன ஜப்பானை உலகளவில் பேசக்கூடிய அளவுக்கு நான் கொண்டு போவேன்ற அந்த ஸ்பீச் தான் விஜய் பிரபாகரனை வேற லெவலில் கொண்டு போயிடுச்சு.
பக்குவப்பட்ட விஜய் பிரபாகரனுடைய உரை அங்க இருக்கக்கூடிய மக்களை வெகுவா ஈர்த்து வந்துகிட்டு இருக்கு. நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் radhika sarathkumar களத்துக்கு போறாங்களா, என்ன பண்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இது இன்னைக்கு அரசியல் களத்துக்கான ஒரு போட்டியா பாக்குறத விட முன்னாடி vijayakanth அவர்களுக்கும் ராதிகா அவர்களுக்கும் இருந்த அந்த ஒரு சினிமா போட்டியா எடுத்துக்கலாமா? எப்படி அங்கிருந்து தானே தொடங்குது இந்த ஜேர்னி? ஆனா
இல்லை, நிச்சயமாக வந்து இப்போ நீங்கள் வந்து விஜய் பிரபாகர் அங்கே நிற்கிறப்போ வந்து ராதிகா சரத்குமாருக்கு ஏன் நீங்கள் வந்து bjpயில் சீட்டு கொடுக்கணும்? வேற யாருக்காவது கொடுத்துட்டு போகலாமே. இல்லை, இது சினிமாவில் உள்ள யாருக்காவது ஒருத்தர் கூட கொடுக்கலாமே. bjpயில் இருக்கிற கனல் கனல் கூட தான் கொடுக்கலாம். இது திட்டமிட்டு ஒரு செய்கிற ஒரு விஷயம் தான். நீங்கள் ஆரம்ப கட்ட காலத்தில் பூந்தோட்ட காவல்காரன்லேருந்து தொடங்கி எத்தனையோ படங்கள் வந்து vijayakanth ராதிகாவுடைய அந்த பேர் பெருமளவில் பேசப்பட்டது. ஒரு கட்டத்தில் வந்து vijayakanth வந்து ராதிகாவை திருமணம் பண்ணிக்க போகிறாருன்ற ஒரு பேச்சு வந்தது. அந்த மாதிரியான ஒரு டாக்லாம் இருந்தது. அந்த காதலை பிரிச்சவர் மறைந்த ராவுத்தர் அவருடைய நண்பர் அப்படிலாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் vijayakanth ஒரு பழைய பேட்டியிலே கூட சொல்லியிருக்காரு வந்து, நான் வந்து ஒரு ஒரு காட்டு மனுஷன் மாதிரிங்க, நான் முரட்டுத்தனமான ஆள், பெரிய படிக்காதவன் நான். ஆனால் வந்தப்போ எப்படி பேசணும், எப்படி ஒரு அணுகுமுறை இதெல்லாம் தெரியாது. எனக்கு சொல்லிக் கொடுத்தது ராதிகா தான். ஒரு ஷூ போட்டு ஒரு கோட்டு போட்டு எப்படி நடக்கணும்னு சொல்லி கொடுத்தது, எந்தெந்த இடத்துல இங்கிலீஷில் பேசணும்னு சொன்னது, ஒரு டேபிள் மேனஸ் இல்லாமல் நான் பாட்டுன்னு பெனஞ்சு அடிப்பேன், இப்படிலாம் சாப்பிடக்கூடாது விஜி, இப்படி சாப்பிடணும், ஸ்பூன் வச்சு இப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி, ஒரு ஏர்போர்ட் போனால் எப்படி நடந்துக்கணும், இதெல்லாம் அவங்க தான் கொண்டு வந்தது. இந்த ஒரு விஷயம் கூட அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி, அப்புறம் அந்த அந்த பேர் பெரிய இட்டு கொடுத்தது அடுத்தடுத்த படங்கள். அப்புறமா வந்து அது காலமும் சூழ்நிலையும் வந்து புரிஞ்சாச்சு, இதெல்லாம் பண்ணியாச்சு. அப்புறம் தொடர்ந்து பேசிக்கிட்டுலாம் இருந்தாங்க. ஒரு வேளை வந்து இப்போ vijayakanth உடல்நிலை சரியில்லாதப்போ வந்து வேலை ராதிகாவை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நல்லா இருந்திருப்பாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் இருந்தது. அவர் இறந்து போயிட்டார். இப்போ விஜய் பிரபாகரன் நிற்க வைக்கிறது நின்னப்போ இந்த தொகுதியில் ராதிகா சரத்குமாரை திட்டமிட்டு தான் நிறுத்தியிருக்காங்க. நான் கூட ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்னா, கண்டிப்பாக radhika sarathkumar விஜய் பிரபாகரனுக்கு எதிராக பயங்கரமான ஒரு ஸ்பீச் கொடுப்பாங்க, அவங்க அப்பாவெல்லாம் இழுத்து கதையெல்லாம் கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தா அந்த வேட்புமனு தாக்கல் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த வேட்புமனு தாக்கல் அப்போது பத்திரிகையாளர் radhika sarathkumar கிட்ட வந்து என் பையனை பார்க்குற மாதிரி நான் பார்க்குறேன் நான், அப்படின்னு சொன்னது வந்து அவர் ரொம்ப விஜய் பிரபாகர் வந்து அவங்க என்னை சின்ன வயசுலேருந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, எங்கள் அப்பாவுடைய நல்ல ஜோடி திரையில் அப்படின்னு சொன்னது ஒரு இது வந்து நாகரிகமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போது இது வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் பிரபாகரனுடைய அந்த ஸ்பீச் தான் இது வரைக்கும் வெளியே வந்துகிட்டு இருக்குது, அந்த பிரச்சாரம் இதுதான். radhika sarathkumar இது எங்கே பேசுகிறாங்க, என்ன ஓட்டு கேட்குறாங்கன்னு தெரியல வந்து. இப்போ விஜய் பிரபாகரனுக்கே வந்து இவர் சாலிகிராமத்தில் தான் இருப்பார், அப்புறம் இவர் விருதுநகருக்கு வருவாரான்ற விமர்சனங்கள் இருக்கும் பொழுது ராதிகாவுக்கு என்ன மாதிரியான விமர்சனங்கள் இருக்கும்? இவங்க கொட்டி பக்கத்தில் தான் இருப்பாங்க, டி நகரில் தான் இருப்பாங்க, இவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா இவங்க எங்கேருந்து வர போகிறாங்கன்னு. ரெண்டாவது வந்து நீங்கள் கட்சியை தாண்டி ஒரு வேட்பாளரை தான் நீங்கள் வந்து முன்னிலைப்படுத்தி பார்ப்போம். வேட்பாளர் நீங்கள் வந்து சொல்லிடலாம் வந்து இவ்வளோ பெரிய அலை இருக்குது, திமுகவுக்கு இவ்வளோ அலை இருக்குது, அதிமுகவுக்கு இவ்வளோ பலம் இருக்குது, bjpக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குதுன்னு தாண்டி ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து மக்கள் பார்க்குறது என்னென்னா, இந்த வேட்பாளர் யார், இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஜாதிய ரீதியாகவும் இல்லது இவர் வந்து ஒரு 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 கிரேஸ்லேயும் இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு வேட்பாளர் தான் முதல்ல முடிவு பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு தான் கட்சி முடிவு பண்ணுவாங்க. அப்படி வேட்பாளரை முடிவு பண்ணுற இடத்துல எனக்கு பார்த்தீங்கன்னா விருதுநகரில் அதிகப்படியான ஒரு செல்வாக்கு எனக்கு தெரிஞ்சு விஜய் பிரபாகரனுக்கு இருக்குது. அவரே கூட சொல்கிறார் வந்து, நான் இப்போ தான் வந்திருக்கிறேன் நான், ஆனால் என்கிட்ட இப்படியாப்பட்ட ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்தா இவர் என்ன பண்ணுவார் இவர் அப்படின்ற அளவுக்கு. எங்கள் அப்பா என்னென்னலாம் பண்ணாரோ அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான், அது எல்லாம் நான் செய்வேன் நான், உங்கள் நம்பிக்கையான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு மேடையிலேயோ ஒரு பத்திரிகையாளர் முன்னாடியோ தன் தந்தை எந்த மாதிரியான ஒரு தவறுகளை செய்தாரோ அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக இருக்கார். அவர் தெரிஞ்ச செயலை வந்து அவர் வந்து ட்ரோல் பண்ணது, அவர் வந்து கோவப்படுத்தி கேட்டது, நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க நான் பதில் சொல்கிறேனே அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம், அது ஒரு பெரிய பலமாக தன் அப்பா தான் பெரிய ரோல் மாடலாக அவர் எடுத்துக்கிட்டு அந்த மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிட்டு இருக்கார். தான்.
வேட்பாளரை சூஸ் பண்றது அப்படிங்கிறதே விருதுநகர்ல கணிசமா நிஜமாவே நம்ம vijayakanth அவர்கள் மறைவினப்ப சிட்டில எந்த அளவுக்கு கிரீவன்சஸ் இருந்துச்சோ அந்த அளவுக்கு கிராமப்புறங்கள்ல இருந்து நிறைய பேர் வந்தாங்க. கிளம்பி ஊர்ல இருந்து எல்லாம் கிளம்பி வந்தாங்க நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது விருதுநகர்ல அவருக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னும் போது அதிமுகவுக்கும் விருதுநகர்ல செல்வாக்கு இருக்கு. அதனால விஜய் பிரபாகரன் நல்ல ஆப்ஷன். radhika sarathkumar சூஸ் பண்றதுக்கான நோக்கம் என்ன சார்?
என்ன காரணத்துக்காக இல்லை, நீங்கள் இது மாதிரியான ஒரு விஷயம் ஒரு சமயம் விஜய் பிரபாகருக்கு டஃப் ராதிகா தான் கொடுப்பாங்கன்னு அவங்க நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. இது நீங்கள் சொல்கிறது உண்மையிலே ஒரு தவறான ஒரு முடிவு. நீங்கள் விஜய், நான் இது கம்யூனிட்டிக்குள்ளே கூட போகலை, நான் வந்து இப்படி கூட எடுத்து பண்ணீங்க. இவர் வந்து vijayakanth வந்து ஒரு தெலுங்கு பேசுகிற ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவர். நீங்கள் வந்து விருதுநகர் மாதிரியான தொகுதியில் வந்து இந்த ராஜூஸ் தெலுங்கு பேசுகிற பீப்புள்ஸ் அதிகம். ஏறக்குறைய அவங்க ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தால் கூட இவருக்கு இன்னும் கூட கணிசமான ஒரு வாக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ radhika sarathkumar எதுக்கு தேர்ந்தெடுத்தாங்க, இவங்க எந்த அளவுக்கு ஸ்பீச் கொடுப்பாங்க? நீங்கள் ஒரு சித்தி சீரியல் பண்ணியிருந்தா ரைட்டு, அப்போ சித்தி சித்தின்னு ஊர் பூரா கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஒரு கிரேஸில் கூட அவங்கள வந்து ஒரு பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது, ஒரு செல்வாக்கு இருக்குதுன்னு சொல்லலாம்.
முழுக்க முழுக்க இது என்னன்னா, விஜய் பிரபாகருக்கு டஃப் கொடுக்கறதுக்கு, எதிர்த்து பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு ராதிகாவை நிறுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஆனா விஜய் பிரபாகரன் எந்த இடத்துலயுமே எதிர்த்து பேசின மாதிரி தெரியலல்ல. நான் வந்தா நான் என்ன செய்வேன், என் அப்பா என்னென்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கறத மட்டும்தான் அவர் பேசுறாரே தவிர, ஒரு வேட்பாளரா என்ன தேவையோ அதை பேசுறாரே தவிர, திமுக இப்படி பண்ணிட்டாங்க, பாஜக இப்படி பண்ணிட்டாங்க, என்னை எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் 2 பேரும் இந்த மாதிரியான ஆட்கள் அப்படின்ட்டு எதிர்வினையா பேசின மாதிரி தெரியலையே.
ஒரு இடத்துல கூட பேசலைங்க. நீங்கள் பிரம்மா, நானும் ஒவ்வொரு ஸ்பீச்சாக கேட்டிருந்தேன், ஒரு இடத்துல கூட பேசலை. இப்போ அவர் கூட ஒரு இளைஞர், அப்புறம் வந்து இளைஞர் அணி, திமுகவுடைய இளைஞர் அணியாக இருக்கக்கூடிய உதயநிதி கூட ஒரு சினிமாக்காரர். உதயநிதி கூட எங்கேயும் விமர்சனம் பண்ணல, ஒருத்தர் கூட விமர்சனம் பண்ணல. ஆனால் நாங்கள் இதை பண்ண போகிறோம், எங்கள் அப்பா இதை பண்ணார், எங்கள் அப்பாவுக்கு இவ்வளோ செல்வாக்கு இருந்தது, எங்கள் அப்பாவுடைய கனவை நான் நிறைவேற்றப் போகிறேன். குறிப்பாக சொன்னது தான் வந்து ஒரு இதில் கூட சொல்லியிருப்பார் வந்து, எங்கள் அப்பா எங்களுக்கு கற்றுக் கொடுத்த முதல் பாடம் வந்து கொடுத்த வாக்கை வந்து மீறக்கூடாது. ஒரு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணுங்க. எனக்கும் என்னுடைய பிரதருக்கும் சொன்னது, ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அதில் மாறக்கூடாது. அது அந்த வசனம் கூட சொல்லுவார், துளசி வாரணம், இது துளசியோட வாசம் போனாலும் போக மாட்டேங்குது, தவசியோட வாசம் போகாது அப்படின்ற மாதிரி அதே கூட சொல்லியிருந்தார் வந்து.
டைலாக்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து பேசிட்டு இருந்தார்.
எடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஆமாம், இந்த டைலாக், அப்புறம் படங்களை வந்து குறிப்பிட்டு பேசுறது. அது என்ன காரணம்னா, குறிப்பாக அதுதான் வந்து இது கூட சொல்லியிருந்தார். இது எங்கள் அப்பா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு உடல்நிலை சரியில்லாமல் வீல் சேரில் உட்கார வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. அப்போ மீடியாக்கள் தொடர்ந்து அவருடைய உடல்நிலை பற்றி ஏதோ எழுதிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் எனக்கெல்லாம் கோவம் வந்து, என்னப்பா இப்படிலாம் எழுதுறாங்க உங்களை பற்றி, என்ன உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு உடம்புல, அவருடைய இந்த வில் பவரை பற்றி சொல்கிறாங்க. டக்குன்னு அதுலேருந்து எழுந்த ஒருத்தர் வந்து அந்த சைக்கிளிங் இருந்தது, அதில் ஒரு அரை மணி நேரம் அதை ஓட்டினார். அவ்வளோ மன உறுதியான ஒரு நபர் வந்து, அது எந்த இடத்துல என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் அதை தாண்டி என் தந்தைக்கான செல்வாக்கை நாங்கள் அந்த அவருடைய இறப்பில் தான் நாங்கள் பார்த்தோம். அப்படி ஒரு செல்வாக்கு நாங்கள் பார்த்தோம். அதனால் அவருடைய விட்ட பணியை, ஏன்னா vijayakanth நீங்கள் சொல்லலாம், விருதாச்சலத்தில் ஜெயிச்சப்போ இப்போ விஜய் பிரபாகர் எது vijayakanth பண்ணதெல்லாம் எது பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு உதாரணமாக வந்து விருதாச்சலத்தில் ஜெயிச்சாச்சு. ஜெயிச்ச பிறகு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம். என்ன பண்ணுறாங்க, அடுத்த ஒரு 10வது நாளே வந்து vijayakanth மீது சில மீடியாக்கள், சில விமர்சகர்கள்லாம் வந்து விருதாச்சலத்தில் இந்த இடத்துல லைட் எரியல, இந்த ரோட்டில் குப்பை கிடக்குது, ரோடெல்லாம் பேந்து போயிருக்குது, இந்த மாதிரியான இது கண்டோடனே இவர் மற்ற யாராவது இருந்திருந்தாங்க வச்சுங்க, எம்எல்ஏ நிதி வரட்டுங்க, நிதி ஒதுக்குவாங்க, அந்த நிதியில் நாங்கள் செய்கிறோன்னு சொல்லுவோம். vijayakanth உடனே ட்ரிகர் ஆகி அவருடைய சொத்துல பாதி வித்தாருங்க. அது விற்று அவருடைய சொந்த செலவில் பண்ண விஷயங்கள்லாம் அதிகம்.
அது என்னன்னா ஒரு கோபத்துடைய வெளிப்பாடு, செய்யணுன்ற ஒரு இது. இது எல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு தெளிவான ஒரு நீரோட்டம் மாதிரியான ஒரு தெளிவான நீரோட்டம் வந்து விஜய் பிரபாகர் கிட்ட பார்க்க வேண்டியதாக இருக்கு. பார்க்குறோம்.
இப்ப விஜய் பிரபாகரனுடைய இந்த செயல்பாடுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, vijayakanth இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரோ அதான் செய்யறாரு அப்படின்னா. ஆனா அவர் இறந்ததுக்கு அப்புறம் எத்தனை ஓட்டுகள் வந்து அனுதாப ஓட்டுகளா மாறும், அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது அப்படின்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க தேமுதிகவுக்கு. ஆனா விருதுநகர் தொகுதியை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா அந்த வாக்குகள் அனுதாப வாக்குகளா இருக்குமா, இல்ல உண்மையாவே அவருடைய உரைனாலையும் அவருடைய செய்கைகளாலையும் கவர்ந்து மக்கள் வாக்களிச்சதா இருக்குமா?
இல்லை, ரெண்டு விதமாக இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி அனுதாப வாக்குகள் ஒரு பக்கம் இருக்கும். வந்து அவர் அந்த மேடையிலே கூட சொல்லியிருப்பார், ஒரு பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருடைய அதிமுக வந்து எங்கள் கூட ஒரு கூட்டணி, நான் அதில் இருக்கிறேன். எடப்பாடி அண்ணனுடைய அனுபவத்துக்கெல்லாம் என்னுடைய வயசு இருக்காது, அந்த காரணத்தினாலே தான் பாரு எங்கள் அப்பாவை கூட கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னாங்க அப்படின்னு. ஒரு எம்ஜிஆர் வந்து கருப்பு எம்ஜிஆர்னு சொல்கிறதுக்கு அதை vijayakanth விரும்பலை. யாரும் என்னை கூப்பிடாதீங்கன்னு சொன்னப்போ அதை வந்து தொண்டர்களும் அதை தாண்டி அவருடைய ரசிகர்களும் கூப்பிட்டது அதுக்கான காரணம் தான். வந்து இந்த கருப்பு எம்ஜிஆர்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து கடைக்கோடி வரைக்கும் வந்து vijayakanth கொண்டு போய் சேர்த்தது. எங்கள் ஊரில் சும்மா அது உண்மையோ அல்லது வந்து தமாஷ் கூட சொல்லுவாங்க, வந்து இன்னும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கார் அப்படின்னு ஊரில் கழுவிங்கெல்லாம் நினச்சிட்டு இருக்கு அப்படின்ட்டு கூட ஒரு இது சொல்லுவாங்க.
அவருடைய கொடை குணத்தினாலையும் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல.
ஆமாம், சொல்லிக்கிறாங்க. அதனால் வந்து இது வந்து அனுதாப ஓட்டாகவும் மாறும். இந்த விஜய் பிரபாகரனுடைய அந்த நடவடிக்கைகள், அவர் கேட்கறது, அவருடைய அணுகுமுறை. ராஜேந்திர பாலாஜி ஒரு வீடியோவில் பார்த்தா டீ ஆற்றி கொடுக்குறாரு வந்து அவருக்கு, டீ ஸ்ட்ராங்காக கொஞ்சம் போடுங்கண்ணே அப்படின்றாரு. சாப்பிட்டுட்டு பிரமாதமாக போட்டிருக்கீங்கன்றார். இதுதான் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, இது எளிய மக்கள்கிட்ட போய் சேர்ற ஒரு விஷயம். ரெண்டாவது அட்ராக்ஷன் ஒன்று இருக்குது நமக்கு. ஒரு நம்ம எதிரியாக கூட இருப்பாங்க, சில பேர் நமக்கு பிடிக்கும் வந்து, இல்லைன்னா சில பேர் வந்து ரொம்ப ஒரு அரகண்டான அளவு ஏதோ ஒரு காரணத்துக்காக பிடிச்சிருக்கோம், ரொம்ப நல்லவனாக இருக்கான், அவனை பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷனும் விஜய் பிரபாகரன்ட்டு இருக்குது. அது காரணம் என்னன்னா விஜயகாந்தை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி பார்க்குறோம் சில விஷயங்கள் அப்படின்னு. அதனால் அனுதாப ஓட்டு, அவருடைய செயல்பாடுகள், இது ரெண்டு ஓட்டும் வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
இல்ல, இப்ப கட்சிக்கு அப்பாற்பட்டு 2 வேட்பாளர்களை மட்டுமே பார்ப்போமே. ஒரு பக்கம் விஜய் பிரபாகரன் இருக்காரு. ரொம்ப இயல்பான ஒரு பேச்சு, ரொம்ப இயல்பான ஒரு உரை, மக்கள் கிட்ட போய் அணுகிறதும் சரி, வீதிகள்ல வாக்கிங் போற மாதிரி நடந்துட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கிறதும் சரி, இயல்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த மாதிரியான இயல்பு நிலைய ராதிகா அவர்கள் தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இயல்பு நிலைக்கு ஃபர்ஸ்ட் அவங்க இறங்கி மக்களோட நடக்க ரெடியா இருப்பாங்களா?
இல்லை, ரொம்ப கஷ்டம் வந்து உங்களுக்கு வந்து.
ஏன்னா அந்த அந்த பிரச்சாரமே ஒரு ஒரு எலிட்டான பிரச்சாரமா தானே இருக்கு.
ஆமாம், எலிட்டான பிரச்சாரமாக இருக்குது. அவங்க இப்போ மக்களுக்கு வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஒரு காலகட்டங்களில் இந்த மாதிரியான மீடியாக்கள் கிடையாது, சோஷியல் மீடியாக்கள் கிடையாது, யூடியூப் சேனல் கிடையாது. அப்போ பத்திரிகையில் பிரிண்ட் மீடியாவில் வரக்கூடிய செய்தி, வானொலியில் இருக்கிற செய்தியை மட்டும்தான் அவன் கேட்டு இதுவானார். அந்த காலம் அப்போ வந்து நேரடியாக ஒரு களத்தில் வரும்பொழுது அவன் நம்பினான் வந்து. இப்போ நீங்கள் கேமரா முன்னாடி வந்துட்ட பிறகு எல்லாமே தெரிஞ்சு போகுது வந்து, இவங்கெல்லாம் இறங்கி வர மாட்டாங்க நம்ம லெவலுக்கு அப்படின்னு. நீங்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு உச்சத்தில் இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் ஒரு உச்சத்தில் நாங்கள் இப்படி தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னு நீங்கள் அவங்க ஏரியாவுக்குள்ளே ஒரு ஓட்டு கேட்க போயிட்டீங்கன்னா, நீங்கள் அவங்க ஏரியாக்குள்ளே வந்துட்டா அர்த்தம். நீ ராஜா நீ பேசு, நீ வா, என் ஏரியாக்குள்ளே வந்துட்டல்ல நீ, ரைட்டு. இந்த ஒரு மனநிலை தான் வரும். இந்த மனநிலைக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு அவங்க இருக்கணும், ரைட். அவங்க இறங்கி போகணும் வந்து. என் ஏரியாவுக்கு வந்துட்டுன்னா நீ கும்பிடுறதே தெனாவட்டா கும்பிட்டீங்கன்னு வச்சுங்க, அவன் கண்டுபிடிச்சிருவான். ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து அவங்கள ராதிகா சரத்குமாரை சொல்ல வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது எல்லாத்தையும் அவன் சைக்காலஜிக்கலாக பார்க்கக்கூடிய ஒரு நபர். உங்களை வந்து தூரத்துலேருந்து பார்க்குறோம், ஒரு BMW காரில் தான் நீங்கள் போவீங்க, ஒரு 7 ஸ்டார் ஹோட்டலில் தான் சாப்பிடுவீங்க. ஆனால் எங்கள் ஏரியாவுக்கு எங்கள் ரோட்டில் வந்திருக்கீங்கன்னா வாங்க, நீங்கள் இங்கே இறங்குங்க, இறங்கி இங்கே கும்பிடு போடுங்க. இது வந்து இயல்பான ஒரு மனநிலை. இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க பண்ணாங்கன்னா அங்கே வந்து வெற்றிக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல ராதிகா சரத்குமாருக்கு அது சரி வராதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே. அப்ப ராதிகா சரத்குமார நம்ம தனியா வச்சுட்டு, இங்க மாணிக்கம் தாக்கூர் காங்கிரஸ்ல நிக்கிறார்ல, அவரும் விஜய பிரபாகரன் அவர்களும் கம்பேர் பண்ணி பார்த்தா யாருக்கு வாக்கு வங்கிகள் அதிகமா வரும்?
இல்லை, இது எனக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குற வரைக்கும், ஒரு பத்திரிகையாளராக நான் பார்க்குற வரைக்கும், இப்போது நீங்கள் மாணிக் தாக்கூரை தாண்டி விஜய் பிரபாகருடைய அந்த செயல்பாடு, இப்போ அவங்க அப்பாவுடைய அனுதாபம், அவங்க அப்பாவுடைய கிரேஸு, அவர் செய்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவருக்கு தான் செல்வாக்கு அதிகமாக இருக்கிறார் எனக்கு தோணுது. அவர் எந்த இதுக்கு போனார், எங்கே பிரச்சாரம் பண்ணாருன்னு ஒரு செய்தி கூட நமக்கு தெரியல. ஒரு தடவை நம்ம விருதுநகரில் இருந்திருந்தால் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மற்றபடி ஊடகங்களில் எதுவும் சம்மந்தமான அது சம்மந்தமான வீடியோக்கள் செய்திகள் எதுவும் வரல. எங்கே திரும்பினாலும் விருதுநகர்னா விஜய் பிரபாகர் தான் இருக்கிறார். ரெண்டாவது வந்து நான் மண்ணின் மைந்தன் வேறு சொல்லிட்டார் வந்து, அது ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு விஷயம் வந்து. நான் மண்ணின் மைந்தன், நான் வந்து எனக்கு இங்கே தான் எங்கள் குலதெய்வமே இங்கே தான் இருக்குது, நீங்கள் தான் குலதெய்வம்ட்டார். இது எல்லாம் தான் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா. இந்த கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்பட்டதுன்னு வாங்க இல்லைங்களா, அதெல்லாம் எலெக்ஷனில் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் பெருமளவில் ஜெயிக்கிறார் அப்படின்றத தாண்டி ரொம்ப ஒரு குறுகிய வாக்கு வித்தியாசத்தில் கூட விஜய் பிரபாகரனுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நெக் த மூமெண்ட்டில் வந்து கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நம்மளே இங்க இவ்ளோ அனலைஸ் பண்றோம், இவ்ளோ உட்கார்ந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நோட் பண்றோம். பாஜக இதை நோட் பண்ணாமையா இருப்பாங்க?
இல்லை, கண்டிப்பாக பண்ணுவாங்க வந்து. இது தெரியல வந்து இப்படி ஒரு செல்வாக்கு இப்படி நான் எல்லாரும் பொதுவாக நினச்ச விமர்சனம் கூட, நான் கூட என்ன நினச்சேன்னா, விஜய் பிரபாகர்லாம் போய் பேசுகிறாரு அப்படின்னா கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும், கொஞ்சம் ஓவராக இது பண்ணிடுவார். இந்த இளங்கன்று பயர் மரியாதைன்னு அந்த வயசு, அந்த மாதிரியான ஒரு வயசு, துருக்குதம் அந்த முதல்ல பேசினாருங்களா, கேப்டனா இதுவா கெத்தா ஓஹோ அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிடுவாருன்னு பார்த்தா, இவர் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷ அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி மாதிரி ரொம்ப பண்ணுறாரு. இதை அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, இவருக்கு எதிராக ஏதாவது வந்து திட்டுங்க, இது பண்ணுங்க, விமர்சனம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு நோக்கத்தில் கூட ராதிகா சரத்குமாரை இறக்கியிருக்காங்களா, அவங்க மறுத்திருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்களும் ஒரு வார்த்தை கூட விஜயகாந்தியோ விஜய் பிரபாகரை பற்றி இது வரைக்கும் பேசுனதாக எனக்கு நான் எந்த காட்சி ஊடகத்திலையும் பார்க்கல. நான் வந்து மேபி அவங்க போட்ட கணக்கு வேற, இங்கே வேற மாதிரியான ஒரு விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு.
இல்ல, ஆனா 2 பேருமே ஒரு ஸ்டார் ஃபேஸ் அப்படிங்கிறதுனால 2 பக்கமும் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு நம்ம பேசுறோம். அப்ப மாணிக்கம் தாக்கூரை பொறுத்த வரைக்கும் திமுகவுல இருந்து ஸ்டார் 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 பேச்சாளர் யாராச்சும் வந்து அவங்களுக்கு பேசி வாக்கு சேகரிக்க வாய்ப்பு இருக்கா சார்? சினிமா துறையில இருந்து.
இல்லை இல்லை, நீங்கள் உங்கள் சினிமா துறையிலேருந்து உங்களுக்கு நீங்கள் ஓட்டு கேட்டால் வந்து கூட்டம் தான் வரும். அதை பார்த்துலாம் ஓட்டுலாம் போடவே மாட்டாங்க. 2011 வடிவேலு பேசின ஸ்பீச்சுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவரே சொன்னார் வந்து, மதுரையில் வந்து கள்ளழகர் ஆற்றுல இறங்குறதுல பார்த்த கூட்டத்தை விட எனக்கு வந்த கூட்டம் வந்து அவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்கிறீங்கன்னு. ஆனால் ஓட்டு போடும்போது என்ன ஆகிப்போச்சு, உல்டாவாக மாறிடுச்சு. நட்சத்திரங்களை வெறுமனே வந்து ரசிக்கிறதுக்கு தான் அவங்க ஓட்டு போடும்போது அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. அதனால் எந்த நட்சத்திர பேச்சாளர்களும் ஒவ்வொரு கட்சியிலும் இருக்கிறாங்க. அந்த நேரம் கூட்டம் கூட அவ்வளோதான் வரும் பார்க்குறதுக்கு. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் bjp ரஜினிகாந்துக்கு ஒரு செக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு செக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க வந்து.
இளையராஜாக்கு வச்ச மாதிரின்னு எடுத்துக்கலாமா எப்படி?
இல்லை, இளையராஜா மீறி இளையராஜா வந்து ஒரு இளையராஜா ஒரு பாடலால் இதுவானாருங்கண்டி செல்வாக்குன்னு பார்க்க போனால் விஜய்க்கான மாஸ் வந்து ரஜினிகிட்ட இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் இடையெல்லாம் கூட ஒரு விமர்சனம்லாம் வந்தது வந்து அவர் வந்து bjp க்கு ஒரு மறைமுகமான ஆதரவு கொடுப்பாரு, bjp யோட பி டீமு, அப்புறம் bjp க்கு கடைசி நேரத்தில் களத்தில் இறங்கி அவர் வாக்கு கேட்க போகிறாரு, இல்லை ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறாரு. மேபி இந்த 20 நாள் இன்னும் ஒரு 10-15 நாள் இருக்குது இதில் கூட. அதுக்கு வந்து அவர் கைமாறாக அவருக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு மாநிலத்தில் கவர்னர் போஸ்ட்லாம் கொடுக்க போகிறாங்க. மேகாலயா இது மாதிரி நாகாலாந்து மாதிரியான ஒரு மாநிலங்களில் அவருக்கு கவர்னர் போஸ்ட்லாம் கொடுக்க போகிறாங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. நான் தலைவர் 171 172 அவர் ஒரு பக்கம் தெளிவான ஒரு மனிதர் வந்து. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் bjp நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அப்படி ஒரு ஏதாவது ஒரு மேஜிக் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை குரல் கொடுக்குறார் வந்து, அதுவும் விருதுநகரில் வந்து அவர் கொடுக்குறார், கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா விஜயகாந்தை தன்னுடைய சக நண்பராக சக கலைஞராக அப்படி பார்த்தவர் தான் ரஜினிகாந்த். ஆரம்பகட்ட காலத்தில் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பெரிய அந்த காந்த்ன்ற ஒரு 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 பேர் கூட பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தோடைய அந்த புகழை, ரஜினிகாந்தோடைய கால்ஷீட் கிடைக்காதவங்களாம் கடுப்பில் வந்து விஜயகாந்த் வந்து இது மாதிரி பேர் வச்சு அவங்கள வந்து தொடர்ந்து விஜயகாந்த் படத்தில் நடிக்க வச்சாங்கன்னு அப்போ எழுந்த விமர்சனம் 80களில் நான் படித்ததெல்லாம் உண்டு. ஆனால் இதையெல்லாம் தாண்டி வந்து உங்களுக்கு இன்னொரு சம்பவம் சொல்லணும்னா, ஏவிஎம்லேருந்து விஜயகாந்துக்கு ஒரு அழைப்பு வருது. அந்த காலகட்டங்களில் ரொம்ப பட வாய்ப்பே இல்லை. பட வாய்ப்பே இல்லாமல் கேரியர் சாப்பாடு வாங்க. இப்போ அப்போல்லாம் பார்சல் சாப்பாடு வந்து கேரியரில் வாங்கின்னு வருவாங்க வந்து. ராவுத்தரும் இவரும் வந்து கேரியரில் சாப்பாடு வாங்கி வந்து எல்லாமே ஒயிட் ரைஸு. காலையில் சாப்பிட்றாங்க ஒயிட் ரைஸு, மத்தியானம் தண்ணி ஊற்றி சாப்பிட்றாங்க, நைட்டு தண்ணி ஊற்றி சாப்பிட்றாங்க. ஏன்னா எதுவும் இல்லை. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் விஜயகாந்தே சொல்கிறாரா, ராவுத்தர் சரிப்பட்டு வர்றது ஊருக்கு போயிடலாமான்றாரு. இல்லை விஜய் இரு, இவ்வளோ தூரம் பொறுத்தாச்சு. ஒரு 4-5 படம், ஒரு 7-8 படம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பட வாய்ப்பு வரல, தப்பாக சூஸ் பண்ணிட்டாங்க. ஏவிஎம்லேருந்து ஒரு அழைப்பு வருது விஜயகாந்துக்கு. போகிறாரு. போன உடனே ஒரு அட்வான்ஸை கையில் கொடுக்குறாங்க.
ரஜினிகாந்த் படத்துக்கு நீங்கள் தான் வில்லன்றாங்க. இவர் வாங்கின்னு வந்துட்டார் சந்தோஷமாக. ராவுத்தர் எடுத்து போய் அந்த காசை கொடுங்கன்றார் திருப்பி. என்னென்ன நீ ஹீரோ மெட்டீரியல் பா, நீ எப்படி வாங்கின்னு வரலாம் அப்படின்றாரு. இல்லைங்க அவ்வளோ பெரிய நிறுவனம் கொடுத்துட்டாரு, நீங்கள் எடுத்து போய் திருப்பி கொடுத்துட்டு வர இல்லையான்னு ரொம்ப பயந்துக்கிட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு அதை திருப்பி கொடுத்துட்டு வர்றாரு. அந்த படம் தான் முரட்டுக்காளை. அந்த கேரக்டரில் பண்ணவர் தான் ஜெய்சங்கர். இப்போ ரஜினிக்கும் இவருக்குமான அந்த ஒரு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அதன் பிறகு அவர் உடல்நிலை சரியில்லாதப்போ ரஜினிகாந்த் வீட்டுக்கு போய் பார்த்தாரு. அப்புறம் வந்து அந்த அவர்கள் அவங்க ஃபேமிலிக்கு வந்து ஆறுதல் சொன்னார். இதையெல்லாம் தாண்டி அதனால் வந்து ஒரு வேளை அப்படி ஒரு ஆதரவு கொடுத்தால் கூட நடக்காது. ஆனால் விருதுநகரில் போய் அவருடைய தன்னுடைய அந்த பிரச்சாரத்தையோ அந்த விஜய் பிரபாகரனுக்கு எதிராக ஒரு ஸ்பீச் இருக்கு.
திமுகவுல இருந்து பண்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கானா?
திமுகவிலேருந்து நட்சத்திர இல்லை யாரை பேசினாலும் சரி வந்து எடுபடாதுன்னு நான் சொல்கிறேன்.
ம். நட்சத்திர பேச்சாளர் யாராவது வந்து.
வந்து எடுபடாது. நீங்கள் நட்சத்திர பேச்சாளர் அந்த நேரம் ரசிப்பாங்களை கண்டி ஓட்டு போடும்போது அவங்க தெளிவான ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் எந்த நட்சத்திர பேச்சாளர் சொல்லி அவங்க கேட்டு ஓட்டு போட்டிருக்காங்க, கூட்டம் கூடும். அந்த கிரேஸ் இப்போ கூட அந்த அளவுக்கு கூடுதான்லாம் தெரியல. ஒரு காலகட்டங்களில் இந்த மாதிரி மீடியாக்கள் இல்லாதப்போ எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர்லலாம் நாங்களாம் படிக்கிற காலத்தில் தவக்கலன்னு ஒரு நடிகர் இருந்தார் தெரியுங்களா?
ஆமா.
ஆமாம், அந்த முந்தானை முடிச்சில் நடித்த இதுவில் பார்த்தீங்கன்னா ஒரு காங்கிரஸுக்கு ஓட்டு கேட்க வந்து ஊரே திரண்டு தவக்கலை பின்னாடி ஓடிச்சு. தவக்கலை வந்துட்டார், தவக்கலை வந்துட்டாருன்னு. காரணம் என்னன்னா இப்போலாம் இது மாதிரியான இதெல்லாம் தெரியாது. முந்தானை முடிச்சு பார்த்ததா அந்த தவக்கலை நடிகரை நேரில் பார்க்கணும். அப்புறம் வெளியே வந்துலாம் பார்க்க வந்தவங்களாம் சொல்லிட்டு இருந்தாங்க, உண்மையிலே 2.5 அடி தாங்க இருக்கிறாரு அவர், ஒரு வேல் மேலே உட்காந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா. ஆனால் அதுக்காக காங்கிரஸ் ஜெயிக்கல, வேற ஒரு கட்சியில் ரசிச்சுது. இதுதான் வந்து நட்சத்திரங்களை வந்து ரசிப்பதற்கும் பார்ப்பதற்கும் அங்கே வந்து அவங்கள இப்படி தான் இருக்கிறாங்க, ஸ்க்ரீனில் எப்படி இருக்காங்க, நிஜத்தில் எப்படி இருக்காங்க அப்படின்னு தான் ஓட்டு போடுற இடத்துல மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.